2025ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணமானது நாளை நடைபெற இருக்குதுங்க. தற்போது நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது முழு நேர சந்திர கிரகணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு சிறப்பான நிகழ்வானது ஒவ்வொரு ராசிக்கும் தனித்துவமான பலன்களை கொண்டு வருதுங்க. ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு எதிர்பாராத சிக்கல்கள் மற்றும் எதிர்வினைகளையும் கொண்டு வர்றதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்வரக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மேசம் முதல் மீனம் வரையிலான இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் தனித்துவமான பலன்களை அளிக்கக்கூடிய நிலையில மேசம் மற்றும் ரிஷபம் உட்பட 8 ராசியினருக்கு நிதி இழப்பு, தொழில் வாழ்க்கையில பிரச்சனையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. நிபுணர்கள் குறிப்பிடும் அந்த 8 ராசிகள் என்ன, அவர்கள் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 12 ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நட்சத்திரம் என்பதையும் மறக்காத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. 12 ராசியில முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசியாகும். இந்த மேச ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணம் தொழில் வாழ்க்கையில நட்டத்தை கொண்டு வருங்க. அதாவது செய்த முதலீட்டுக்கு குறைவாகவே வருமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். உங்களுடைய செலவுகளுக்கு போதுமான வருமானமானது கிடைக்காதுங்க. அதே நேரத்தில் உங்கள் செலவுகளும் அதிகரிக்கும் காணக்கூடிய காலகட்டமாகும். வழக்கத்தை விட அதிகமான செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அந்த வகையில நிதி இழப்பானது பெரும் அடியை உங்களுக்கு கொடுக்குங்க. ரிஷப ராசிக்காரங்க தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு கிரகநிலை மாற்றமாக இது பார்க்கப்படுது. குடும்ப உறவுகளில் உடல்நிலை மற்றும் உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நிலை மோசமாவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதன் விளைவாக மருத்துவ செலவு உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்குங்க. உங்களுடைய சேமிப்பானது குறைவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படும். அடுத்து வரக்கூடிய செலவுகளுக்கு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையும் உண்டாகுங்க. அதனால இந்த ராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்க வேணும். ஆழ்ந்த சிந்தனையாளர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கல்வி செலவானது அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அதாவது பிள்ளைகளுடைய உயர்கல்வி பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு செலவானது அதிகமாக இருக்குங்க. உங்களுடைய கையிருப்புகள் அனைத்துமே செலவாகுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகலாம். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் தொடர்பான பெற்றோர் மத்தியில் வாக்குவாதம் உண்டாகக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த நிம்மதியானது பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகளோடு உங்களுக்கு மனஸ்தாபங்களானது அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த நேரத்தில் இந்த கடகராசிக்காரங்க கவனமாக இருக்க வேணுங்க. மேலுமே உலகம் சார்ந்த தொழில் செய்துட்டு வரக்கூடிய நபர்களாக இந்த கடகராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த நேரம் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் நிறைந்த நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இயந்திர கோளாறு போன்றவற்றால் இவங்களுக்கு செலவு அதிகரித்து காணக்கூடும். அதனால எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆற்றல் மிக்கவங்க ஆவாங்க. மேலுமே குடும்ப உறவினர்களுடைய விசேஷத்துல பங்கேற்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். இதனால உறவுகளுக்கு மொய் செய்வதற்காக அவங்க சேமிச்சு வச்சுட்டு இருந்த பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். அதுலேயும் குறிப்பா பார்த்தீங்கன்னா நெருங்கிய உறவினர்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சியில பங்கெடுப்பதற்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகுங்க. இதனால நீங்க சேமிச்சுட்டு வந்த பணத்தை இழப்பதற்கான நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. வேலைகளை நீங்க முன்னின்று செய்து கொடுத்து கடுமையான உடல் அலைச்சலையும் நீங்க சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா உறவினர் வீட்டு விசேஷத்தை சிறப்பாக செய்து கொடுப்பதில் எந்த ஒரு தவறும் வந்து விடக்கூடாது அப்படின்னு நினைத்து எல்லா வேலையுமே நீங்கள் இழுத்து போட்டு செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடும். இருந்தாலும் அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மோசமான ஒரு கிரக நிலை அமைப்பை உண்டாக்கி தருங்க. இதன் தாக்கம் உங்க மன அழுத்தம், மன அமைதியை பாதிக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனுடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா நாள் முழுவதுமே மருத்துவமனையில் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாக்கும். மேலுமே மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இந்த நேரத்தில் அதிகரிக்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அதனால எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லது. துலா ராசிக்காரங்களுக்கு தங்களுடைய குழந்தைகள் வழியாக செலவுகள் அதிகரிக்குங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்துல பிரச்சனைகள் கொண்டு வரும். மருத்துவமனைக்கான செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இதற்கிடையில சில பயணங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகலாம். இந்த பயணங்களுக்கு அதிகமான பணத்தை செலவழிக்க வேண்டிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்க பயணம் போகும்போது பாதுகாப்பு கவசங்களை நீங்க பயன்படுத்த வேணுங்க. மேலுமே நீங்க டூ வீலர் மற்றும் ஃபோர் வீலரில் போகும்போது நீங்கள் எச்சரிக்கையாக போக வேணுங்க. ஃபோர் வீலரில் போகும்போது நீங்கள் சீட் பெல்ட் போட்டுக்க வேணும். இந்த துலா ராசிக்காரங்க இந்த நேரத்தில் வாகன பயணம் செய்யும் போது எச்சரிக்கையாக போக வேணுங்க. ரிஸ்க் எடுப்பது ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த கிரகணத்தின் நாளில் சவால்கள் அதிகமாகவே காணப்படுங்க. வாகன சேதம், விபத்து போன்ற விஷயங்கள் உண்டாவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேணும். இந்த சேதங்களை சரி செய்வதற்கு அதிக பணம் செலவழிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த சந்திர கிரகணம் உங்களுடைய வாழ்க்கையில சாகசத்திற்கு இடம் அளிக்கும் ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அவசியமற்ற பயணங்களை இந்த நேரத்தில் நீங்க தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. மேலுமே பண விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு நீங்க செயல்பட வேண்டும். இதற்கு இடையில உங்கள் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வந்து செல்வதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும்.
எனவே அதன் அனைத்திற்குமே நீங்கள் தயாராக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா மோசமான விளைவுகளை கொண்டு வரும். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் அது தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேணும். மேலுமே ஆரோக்கியமான உணவுகளை வழக்கம் மற்றும் வாழ்க்கை முறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக இந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களால் தப்பிக்க முடியும். வருகின்ற செலவுகளை உங்களால் தவிர்க்க முடியுங்க. மேலும் இந்த சந்திர கிரகணத்தின் தாக்கம் மன வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகளை கொண்டு வரலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசி கொண்ட பெண்கள் மன வாழ்க்கையில நிதி தேவை அதிகரிக்கும் ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்குது. எனவே மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேணும். நீங்கள் செலவு செய்யும் போது பார்த்து கவனமாக செலவு செய்ய வேணுங்க. நிகழக்கூடிய முழு நேர சந்திர கிரகணம் மாற்றத்தால் ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய 3 ராசிகள் யார் என்பதை பார்க்கலாம் வாங்க. சந்திரன் பார்த்தீங்கன்னா மனநிலையை குறிக்கும். இதனால சிலருக்கு மன ரீதியான குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. மேலுமே கும்ப ராசியில கிரகணம் நிகழ இருப்பதால உத்திராதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி போன்ற நட்சத்திரக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகுங்க. சுமார் 40 நாட்கள் இதனுடைய தாக்கமானது இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதே நேரத்தில் தனுசு, ரிஷபம், கன்னி போன்ற 3 ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன்கள் கிடைக்க போகிறது. மேலுமே ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து அவங்களுக்கு 2 மாதிரியான பலன்கள் கிடைக்கக்கூடுங்க. மேலுமே இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் கடந்த காலத்துல இருந்து வந்த தடைகளானது படிப்படியாக விலகிவிடுங்க. மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. மன வலிமை அதிகரிக்கக்கூடும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். மனதில் நினைத்த காரியங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. புதிய வேலை வாய்ப்பு தேடக்கூடியவங்க, ஏற்கனவே உத்தியோகத்தில் இருந்து வேலைக்கு வேறு அலுவலகத்திற்கு போக வேணும்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க எதிர்பார்த்தபடியே நல்ல வேலையும் நல்ல பணியிட மாற்றமும் அமையுங்க. எதிர்பாராத வகையில இழுபறியாக இருந்து வந்தவைகள் எளிமையாக முடியக்கூடிய நேரமாகும். தெளிவான திட்டமிடல்களால அசாத்தியமான விஷயங்களை சாதகமாக்கக்கூடியவங்க. மேலுமே உத்தியோகம், தொழில், தனிப்பட்ட வாழ்க்கையில புதுசாக திட்டமிட்ட காரியங்களை செய்வதற்கு ஒரு பொருத்தமான காலமாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்க ஏதாவது புதிய முயற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த முயற்சியில பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணவரவானது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய கடன்கள் வாங்க கொடுங்க. புதிய வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வருவதற்கான காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. தொழிலில் உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கும். மேலுமே இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே விலகி அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்குங்க.
உடல் நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். கல்வியில் சிறப்பான உயர்வை காணக்கூடிய நேரமாகும். பொருளாதார மேம்பாடு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நாட்டமானது அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். மேலுமே குடும்பத்தினருடன் தொலைதூர பயணங்களை நீங்கள் செல்லக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. நிகழக்கூடிய சந்திர கிரகணத்தின் காரணமாக பண இழப்பை சந்திக்கக்கூடிய அந்த 8 ராசிக்காரர்கள் யார் என்பதையும், ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய 3 ராசிக்காரர்கள் யார் என்பதையும் இந்த பதிவில் விரிவாக சொல்லியிருக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.